ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களோட சாய்கிட்ட, நம்மளோட சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவரு பார்த்துக்குவார். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். தீர்க்க முடியாத சிக்கல்களை தீர்த்து வைப்பார். சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். உங்களோட முயற்சிகளுக்கு சாய் எப்பொழுதும் துணையாக இருப்பார். ஏதாவது ஒரு ரூபத்திலேருந்து உதவி செய்வார். நம்ம ஒவ்வொருத்தரும், அதாவது சாய் பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுறது என்னென்னா, சாய்க்கு தன்னோட குருவுக்கு சேவை செய்வது ஒரு பாக்கியமாக நினச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு வகையில் நான் சேவை செய்யணும். கோவிலுக்கு வந்து உதவி செய்வது, அன்னதானத்துக்கு உதவி செய்வது, மற்ற பக்தர்களுக்கு உதவி செய்வது, ஆதரவற்றவங்களுக்கு வந்து உதவி செய்வது, கோவிலை வந்து சுத்தப்படுத்துவது, பராமரிப்பது, இது மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்கள் புதுப்பிப்பதற்கும் வந்து செலவு செய்வது, தங்களால் முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணணும், பாபா பற்றி கீர்த்தனை பாடணும், அவரோட புகழை வந்து இன்னும் மென்மேலும் வந்து கொண்டுட்டு போகணும். நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். பாபா வந்து இந்த 3வது அத்தியாயம் வந்து படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை வந்து கொடுப்பாரு. இப்போ நம்ம Sai Motivation சேனல் மூலமாக பாபாவோட அற்புதங்களை வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம். போன வாரம் வந்து ஆரம்பித்தோம். பாபாவோட பக்தர்களை நேரடியாக சந்திப்பதாக வந்து இருந்தது. ஆனால் மழைக்காலமாக இருக்கிறதுனால எங்கே பார்த்தாலும் மழை வந்து பெஞ்சிட்ருக்கு. எங்கே வந்து எப்போ எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாத சூழ்நிலையினால் நம்ம இப்போ ஒவ்வொரு ஊராக வந்து போயிட்டு அங்கே பக்தர்களை சந்திப்பது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நான் ஒருத்தன் வந்து போயிடலாம். இப்போ கொஞ்சம் பேர் ஏதாவது கோவிலுக்கு வாங்க அப்படின்னு நம்ம வந்து கூப்பிட்றோம். இல்லை நம்ம இந்த கோவிலுக்கு வரதை தெரிஞ்சுக்கிட்டு யாராவது இந்த மழை டைமில் ட்ராவல் பண்ணி வராங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மழை காலம் முடியட்டும், கொஞ்சம் இந்த மழையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிளைமேட்லாம் நார்மலானதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு ஊராக போயிட்டு பக்தர்களை வந்து நேரில் வந்து சந்திக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் மூலமாக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்களோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் நீங்கள் வந்து பதிவு செய்யலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கவங்க நீங்கள் பாபா பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு சேவையை எடுத்துக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா இதை நீங்கள் சொல்கிறது பாபாவுக்கு நன்றி சொல்லும் விதமாக மட்டும் இருக்காது.
மற்ற பக்தர்களுக்கு, ஏன்னா நம்மளை மாதிரியே நிறைய பேர் நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருப்பாங்களா, அவங்களோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்காதான்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஊக்கமும் கொடுக்குற வகையில் நமக்கு நடந்த அந்த அற்புதம் அவங்களுக்கும் நடக்குங்கிற அந்த ஒரு தைரியத்தை வந்து கொடுக்கும், நம்பிக்கையை வந்து கொடுக்கும். இந்த பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுற இந்த அற்புதமான சேவையில் நீங்களும் ஒருத்தராக வந்து இணைந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் பாபா எப்படி துணையாக இருந்தார், முக்கியமாக நீங்கள் கஷ்டப்படும் போது பாபா எப்படி உங்களுக்கு வந்து உதவி செய்தார், எப்படி நம்பிக்கையை கொடுத்தாரு, எப்படி தீர்க்க முடியாத சிக்கல்களை தீர்த்து வைத்தார், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சொல்லலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கிறவங்க வாய்ஸ் மெசேஜாக வந்து அனுப்பி வைங்க. பாபா உங்களோட வாழ்க்கையில் உங்களோட குடும்பத்தில் எப்படி ஒருத்தராக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அவரால் நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க, எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் அவர் எப்படி வந்து பயணம் செய்தார், எப்படி பயணம் செய்துக்கிட்டு இருக்காரு, உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத சிக்கல்களை அவர் எப்படி தீர்த்து வைத்தார், இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி பாபா எவ்வளவோ அற்புதங்கள் நிகழ்த்தியிருப்பார்ல, அதை நீங்கள் வந்து சொல்லலாம். மற்ற பக்தர்களுக்கு அது வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்து கொடுக்கும். பாபா மேல் இருக்கிற அந்த நம்பிக்கையை வந்து அதிகப்படுத்தும். அவங்களோட பக்தியை நம்புவாங்க. பாபா எப்படியாவது காப்பாற்றுவார் அப்படிங்கிற அந்த நேர்மறை சிந்தனையை உருவாக்கும். இந்த ஆன்மீக பாதையில் பயணம் செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உங்களோட வாய்ஸ் மெசேஜ் வந்து உதவியாக இருக்கும். இதை பாபா கொடுத்துருக்கிற அற்புத வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதில் வந்து பங்கெடுத்து கொள்ளுங்கள். கூடிய சீக்கிரமே நான் நேரடியாகவும் வரேன். உங்கள் ஊரில் இருக்க ஒவ்வொரு கோவில்களுக்காக வருவேன். வரும்போது இன்றைக்கி இந்த கோவிலுக்கு இத்தனை மணிக்கு வரேங்கிறத முன்கூட்டியே நான் வீடியோவில் சொல்லிடுறேன். நேரடியாக சந்திக்க விருப்பப்படுறவங்க சந்தித்து பாபா உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த அதிசயங்களும் அற்புதங்களையும் சொல்லி பாபாவோட அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் நீங்கள் ஒரு சாட்சியாக வந்திருக்கலாம். இது எல்லாமே பாபா கூடிய சீக்கிரமே நல்லபடியாக நடத்தி கொடுப்பாரு. இப்போ நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் நடந்த பாபா நிகழ்த்திய அதிசயங்கள் அற்புதங்களை வாய்ஸ் மெசேஜாக எனக்கு அனுப்பி வைங்க. நம்ம சேனலில் அதை நாளையிலேருந்து ஒவ்வொரு வீடியோலேயும் உங்களோட வாய்ஸ் மெசேஜ் ஒவ்வொருத்தரோட பதிவாக ஒளிபரப்பு பண்ணுவோம். இதை வந்து சாய் கொடுத்துருக்க ஒரு அற்புத வாய்ப்பாக இதை எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாரும் வந்து இந்த ஒரு சேவையை செய்வோம். இது மூலமாக யாராவது ஒருத்தரோட வாழ்க்கையாவது நிச்சயமாக மாறும். நம்பிக்கையோடு இதை செய்வோம். எல்லாமே வந்து அவரோட கண்காணிப்பில் அவரோட மேற்பார்வையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஊர் கூடி தேர் இழுப்போம். அதை தான் திரும்ப திரும்பவும் சொல்லுவேன். நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்தது தான் இந்த சேனல். இந்த சேனல் பார்த்து இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்துட்டுருக்கீங்க. இந்த ஒரு நிகழ்வுக்கும் உங்களோட ஆதரவு கொடுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்குங்கிற நம்பிக்கையோடு இருப்போம். கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய சகோதரிகள் வந்து டெலிவரி டேட் வந்துருச்சு, எனக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதம் நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறப்பதற்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. சுகப்பிரசவம் வந்து ஆகணும், என்னோடய டெலிவரி டைமில் பாபா என் கூட இருந்து எனக்கும் என் குழந்தைக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாரையும் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க கமெண்ட் பாக்ஸில் நிறைய சகோதரிகள். அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். பாபாவோட அருளால் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். ஒரு மருத்துவராக இருந்து அவரே பிரசவம் பார்த்து குழந்தைகள் பிறப்பதற்கு வந்து உதவி செய்யணும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கவங்களும் கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி சொல்லணும். அது மட்டும் இல்லை, திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க, நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்க நிறைய குடும்பங்கள், உறவுகள், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி பல பிரார்த்தனைகள் நம்ம சாய் குடும்பத்தில் இன்னுமே நிறைவேறாமல் இருக்க கர்ம விதியினால் பல பேரும் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் இன்றைக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்கள் சக்திக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. சாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வார். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.